Freedom படத்தோடைய விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Written and directed by Sathyasiva, music Ghibran, DOP Udhayakumar, edited by Srikanth. இதில் நடிச்சிருக்கிறது சசிகுமார், லிஜோமோல் ஜோஸ், மாளவிகா அவினாஷ், போஸ் வெங்கட், சரவணன், மு ராமசாமி, சுதேவ் நாயர், ரமேஷ் கண்ணா மற்றும் பலர். இந்த படம் வந்து ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு படம். அதாவது 1995 வேலூர் ஃபோர்ட் ஜெயிலேருந்து வந்து எஸ்கேப் ஆன தமிழ் ரெஃப்யூஜிஸ், அதுதான் வந்து மெயின் படத்தோடைய மெயின் பிளாட். அதை வச்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. அது ஏன் நடக்குது, ஏன் அவங்களெல்லாம் அந்த ரெஃப்யூஜிஸை வந்து அந்த இடத்துல வந்து வச்சு விசாரிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ரீசனாக வந்து ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் அவங்களோட அசாசினேஷன் டைமில் நிறைய பேர் என்கொயரிக்காக டீடைன் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லை, ஒரு சிலர் வந்து வேரியஸ் ரீசன்ஸுக்காக டீடைன் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி டீடைன் பண்ணி வைக்கிறவங்க அந்த ரீசனுக்காக நிறைய பேர் அதில் வந்து இருக்காங்க. அங்கே வந்து ரொம்ப வந்து ரெண்டு வருஷம் 3 வருஷம் அப்படின்ற மாதிரி நிறைய வருஷமாக வந்து அவங்க உள்ளே இருக்காங்க. அவங்களால வெளியவே போக முடியல. நிறைய லெட்டர்ஸ் கொடுக்குறாங்க, அது எதுக்குமே வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட இங்கே தான் நம்ம லைஃப் இருந்துருமோ அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து சரி நம்ம ஜெயிலில் வந்து டனல் தோண்டி ஒரு 153 அடிக்கு வந்து டனலை வந்து தோண்டிட்டு நம்ம எஸ்கேப் ஆகி வெளியே போயிடலாம் அப்படின்றது தான் வந்து கான்செப்ட். அது வந்து கிட்டத்தட்ட வந்து அதுதான் வந்து உண்மையாக வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்ததுலேயும் வந்து தெரிஞ்சுது. அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வயலண்ட்டான ஒரு போலீஸ் சுதேவ் நாயர், அதே கேரக்டர் தான் வந்து போலீஸுக்கும் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இதில் எப்படி இவங்க வந்து தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஜெயில் இந்த பிரிசன் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது வந்து செகண்ட் ஹாஃபில் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இந்த ஸ்டோரி செட்டப், இவங்க எங்கேருந்து எங்கே வராங்க அப்படின்ற அந்த ட்ராவல், அந்த பெயின், அந்த வலி, அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தூரத்துக்கு இது வந்து ஒரிஜினலோட மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். படத்தில் வந்து ஒரே நைட்டில், அதாவது 14 ஆகஸ்ட் வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. பட் ஒரு சில இது என்ன சொல்லணும்னா 12 ஆகஸ்ட்லேருந்து 15 ஆகஸ்ட் வரைக்கும் 1995 வந்து பேட்ச் பேட்சாக தான் வந்து போனதாக சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் தான் வந்து எஸ்கேப் ஆன மாதிரி ஒரிஜினல் நியூஸ் இருக்குது. இவங்க வந்து அதே மாதிரி காமிச்சிருக்காங்க, ஒரு சிலர் மாட்டிக்கிற மாதிரியும் ஒரு சிலர் எஸ்கேப் ஆகிற மாதிரியும். இது வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இதுதான் வந்து நமக்கு வந்து தெரியுது. நிறைய கேள்விகள் இருக்கலாங்க. சுற்றி இவ்வளோ பெரிய அந்த ஏதோ பார்த்தா 4 பக்கமும் தண்ணி இருக்குது, இவ்வளோ பேர் போலீஸ் இருக்காங்க, எப்படி தப்பிச்சாங்க அப்படின்றது ரியல்லையும் அதுதான் வந்து ஒரு கேள்வியாக இருந்தது. ஒரு வாட்ச் டவரில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவர்கிட்ட இருந்து எப்படி மாட்டினாங்க அப்படின்றது, அதுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய நியூஸில் வந்து இது இந்த ஆங்கிள்லேருந்து அவர் பார்த்தார், அதனால இந்த ஆங்கிளில் வந்து அவங்க தப்பிச்சது தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரியல் இது இருந்தாலும் அதெல்லாம் படத்தில் இன்கார்பரேட் பண்ணாங்களா இல்லையா. அதுக்கப்புறம் வந்து எப்படி இது பாசிபிள், இது எடுத்த உடனே டனல்னா தோணுன்றது அவங்க பிளான் இருந்ததா, வேற ஏதாச்சும் பிளான்ஸ் இருந்ததா இல்லையா, யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, உள்ளே இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணாமல் இது பாசிபிளே கிடையாது அப்படிங்கும்போது வந்து உள்ளே யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் வந்து நிறைய ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த படத்தில் வந்து நிறைய நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் மியூசிக். அதை வந்து நம்ம சொல்லி ஆகணும். நல்லா அந்த அந்த ஃபீலை வந்து படத்தை கொடுத்துருக்காங்க. And acting performance Sasikumar and அந்த கூட இருக்கக்கூடிய ஜெயில் இன்மேட்ஸ், அந்த ஃபைட் வரது இதெல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதெல்லாம் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். அண்ட் இன்னொரு நோட்டிசபிளாக இருக்க விஷயம் வந்து இந்த விறுவிறுப்பாக கொண்டு போகக்கூடிய செகண்ட் ஹாஃப். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பரவாயில்ல, நிறைய பேர் வந்து இந்த வேலூர் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி தெரிஞ்சவங்க வந்து என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, இது ஒரு படமாக எடுத்துருக்கலாமேன்னு. மேபி அதெல்லாம் ஒரு அவங்க காதுக்கு போய் அதனால் கூட இந்த படம் எடுத்தாங்களா அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சரி ஓகே, இதில் வந்து போலீஸ் வந்து ஹெல்ப்பே பண்ணாத மாதிரி காமிக்கிறாங்களே, பட் ரியலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போலீஸ் யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. பட் இந்த படத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து தமிழ் போலீஸ்லாம் போடாத, அவங்களுக்கு வந்து தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி அவங்கள ஃபேர் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் வேறு மலையாளி போலீஸ் ஒருத்தர் வந்து போட்ட மாதிரி காமிப்பாங்க. பட் ரியலில் வந்து போலீஸ் ஹெல்ப் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறாங்க. ஆனால் படத்தில் காமிக்கிறது ஃபுல்லாகவே வந்து எல்லா போலீஸுமே வந்து அகேன்ஸ்டாக தான் இருக்காங்க. அவங்கள காப்பாற்றிருப்பாங்க. ஒரு இன்ஸ்டன்ட்டில் ஒரு 4 பேர் தப்பிக்க போகும்போது ஹீரோ காப்பாற்றிருப்பாரு. அதுக்கும் வந்து வந்து மூஞ்சில தண்ணியை ஊற்றுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ ஏன் இந்த மொத்த தமிழ் போலீஸுமே வந்து அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்கன்ற ஒரு ஸ்டாண்ட் ஏன் எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல. அதுக்கும் உள்ள இருந்த ஃபேக்சுவலாக அவங்க ரிசர்ச் பண்ணி பார்த்து அதனால் வச்சுருக்காங்களா அப்படின்றது ஒரு பக்கம். அண்ட் இன்னொரு விஷயம் முக்கியமாக நம்ம வந்து இந்த ரிசர்ச்லாம் பார்த்து தெரியற ஒரு விஷயம் என்னென்னா வந்து எந்த இதுலேயுமே வந்து லாயர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கல. இதில் அதில் மாதிரி வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சில சீக்வன்ஸ் இருக்குது. ரியலில் இந்த மாதிரி ஏதாவது நடந்ததா அப்படிங்கிறது அதுவும் வந்து ஒரு கேள்வி. அண்ட் இவர் வந்து நான் வந்து தற்காப்புக்காக தான் வந்து துப்பாக்கி வச்சுருந்தேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவரோட பேர் மாறாங்கிறது வந்து ரியலாகவும் வந்து அது நோட்டிசபிளாக ஒரு கேரக்டர் இருக்கிற மாதிரி நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தா அதுவும் வந்து தெரிஞ்சுது. ஸோ இந்த படம் என்ன, இவ்வளோ டெப்த்தாக சொல்கிறோம்னா, இந்த படம் என்னன்னா it is a mix of original and mix of cinematic liberty. Cinematic liberty எங்கப்பா இதில் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 நாளாக ஒரு பேட்ச் பேட்சாக தப்பிச்சு போனவங்க வந்து இது ஒரே நாளில் தப்பிச்சு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் நமக்கு வந்து மேலோட்டமாக தெரிஞ்ச விஷயங்களே தான் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து அப்படியே படமாக வந்து எடுத்து செகண்ட் ஹாஃப்ல வந்து பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸோ, அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஹெல்ப் பண்ண யாரோ போலீஸோ, இல்லை வேறு ஏதாவது வழி தப்பிக்கிறதுக்கு யோசிச்சாங்களா அப்படின்ற மாதிரி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இந்த படம் வந்து இன்னும் வந்து சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துக்கலாம். டிக் வாங்குற இடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் சசிகுமார் அவர்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டென்ஸான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அதையும் சொல்லலாம். ஸ்டண்ட், அந்த ரூம்குள்ளே நடக்கிற ஸ்டன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை வந்து இன்னும் ஆம்பிளிஃபை பண்ணக்கூடியது வந்து எப்படி சசிகுமார் அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்குதோ, கூட இருக்கிறவங்க அந்த ஜெயில் இன்மேட்ஸோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி டிக் வாங்குதோ, அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் விஷுவல்ஸ் வந்து படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து கண்டிப்பாக வந்து மியூசிக் அதை நம்ம சொல்லி ஆகணும். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல மியூசிக்கும் வந்து டிக் வாங்கும். விஷுவல்ஸ் என்னென்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, ஆரம்பத்தில் ரமேஷ் கண்ணா அவர்கள் வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த வந்து தமிழர்கள் வந்து உங்களுக்கு ஹெட்டாக போட்டுறாத, அப்புறம் வந்து தொப்புள் கொடி வருவன்னு அவங்களுக்கு வந்து ஃபேவர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு. அதனால ஒரு மலையாளி போலீஸ் வந்து போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து நிறைய போலீஸ் வந்து எஸ்கேப் ஆக பார்க்குற ஒரு டைமில் வந்து போலீஸ் காப்பாற்றி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு சசிகுமார் அவர்கள் கேரக்டர். அப்படி இருக்கும்போது வந்து அப்பவும் வந்து அந்த போலீஸ் வந்து மூஞ்சில தண்ணி ஊற்றி இதுதான் பண்ணுறாங்க. பட் ரியலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து போலீஸோட ஹெல்ப் இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அண்டு என்னதான் வந்து ஒரு ஹெட்டு வந்து மலையாளி போலீஸாக இருந்தாலும் கூட இருக்கிறவங்க எல்லாமே லோக்கல் தமிழ் போலீஸ் தானே, யாருக்குமே அந்த ஒருத்தர் கூட அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி. அதையும் வந்து அப்படி வந்து மொத்த போலீஸுமே வந்து தப்புன்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அண்ட் லாயர் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதாக காமிக்கல, அது உண்மையாக பொய்யா அப்படின்றது தெரியல. அதை வந்து எப்படி அப்படின்றதுக்கான ஒரு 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 ஜஸ்டிஃபிகேஷன் எப்படி கடைசியில் வந்து ஒரு நியூஸ் கார்ட்ஸ் போடுறாங்களோ, அதாவது former late CM Jayalalithaa madam அவர்தும் ஃபார்மர் லேட் சிஎம் கருணாநிதி சாரோட அவங்க ரெண்டு பேரோட அந்த நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸை வந்து ஷேர் பண்ணுறாங்க, இது ரிலேட்டட் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த லாயர்ஸ் ஏதாவது பண்ணாங்களா இல்லையா, அது ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருந்தால் அதை ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிலீவபிலிட்டி வந்து வந்திருக்கும். அந்த இடத்துல நிறைய பேர் டிக் வாங்காம போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் கான்ட்ரடிக்ஷன் ஒரு பக்கம் வந்து ஆரம்பத்திலே சசிகுமார் அவர்கள் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம ஃப்ரீடம் வந்து வெளியூர் வெளிநாட்டில் போய் எடுக்கிறது இல்லை ஃப்ரீடம், நம்ம உள்ளே இருக்கிற இடத்துல இருந்தே ஃப்ரீடம் எடுக்கிறது தான் வந்து உண்மையான ஃப்ரீடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் அவங்க வெவ்வேறு இடத்துக்கு போகிற மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ் வருது. ஸோ அந்த ரெண்டு கான்ட்ரடிக்ஷன் வந்து ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த படத்தில் அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கனெக்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். பட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிரிசன் பிரேக் படம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.